மூன்றாவது செய்தியாக இப்போ நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலை முடிவுகளை முடி முடிவுகளுக்கு பிறகு அங்கு இருக்கக்கூடிய சர்ச் பாதிரியார் ஒருவர் கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை பார்த்து ஒரு மிரட்டும் துவனியில் ஒரு அட்வைஸாகவும் இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு ரீதியில் வந்து அவர் சொல்கிறாரு. இப்போ நடந்து முடிந்த தேர்தலிலிருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை எனில் அரசியலில் இருந்தே நீங்கள் காணாமல் போவீர்கள் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை வந்து அவர் விடுத்திருக்கார். ஏன் அப்படி சொல்றாரு, அவருக்கு என்ன இதுல உடன்பாடுன்னு சொல்லுங்க சார்.
கேரளாவை பொறுத்தளவு எல்டிஎஃப், யூடிஎஃப், அப்புறம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், பாஜக இதெல்லாம் அங்கே இருக்குது. மற்ற சிறு சிறு கட்சிகள் இருக்குது. பிரதானமாக இருக்கக்கூடியது எல்டிஎஃப் அப்படின்னு சொல்லி சிபிஎம் தலைமையிலான கூட்டணி, அதே மாதிரி யூடிஎஃப்னா காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி, பாஜக இது இரண்டும் இல்லாமல் பாஜகவோ ஒரு ஒரு சில அமைப்புகளோடு கூட்டணி வைத்துக்கொண்டு அங்கு அரசியல் நடத்தி வருகிறார்கள்.
ம்
இந்த எல்டிஎஃப் அதோடைய சீஃப் மினிஸ்டர் தான் பினராயி விஜயன். பினராயி விஜயன் செகண்ட் டைம் ஆட்சியிலேருந்து அவர் என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருக்கார். ஃபஸ்ட் டைம்லேருந்து அப்படி தான் நடக்குது. செகண்ட் டைமும் கூட அவங்க வந்து அவங்களுடைய ஆட்சி எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஜி வர்கீஸ் மார் குரிலோஸ் அப்படிங்கிறவர் தான் அந்த சர்ச்சு பாதிரி. இவங்க என்னென்னா the Metropolitan Malankara Jacobite Syrian Church அதோடைய பாதிரியார், தலைமை பாதிரியார்.
ம்
அவர் வந்து சமூக வலைதளங்களில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவு வந்து கம்யூனிஸ்டுகளை ஒரு எச்சரிக்கை சொல்கிறது மாதிரி. பல நேரங்களில் உங்களுக்கு வந்து ஆலோசனைலாம் சொன்னோம், நீங்கள் சொன்ன பேச்செல்லாம் கேட்கல, அதை முழுசாக உள்வாங்கிக்கலை, கடுமையாக உங்கள் கட்சிக்கு உங்கள் ஆட்சிக்கு எதிராக மக்களிட மனோநிலை இருக்குது அப்படிங்கிறத எச்சரித்தோம்.
ம்
உங்களுடைய பொருளாதார கொள்கை மிக மோசமாக இருக்கிறது, அதை நீங்கள் எப்படி உங்கள் பொருளாதார நிறைய பார்க்குறோம், இப்போ டிரான்ஸ்போர்ட்லலாம் சம்பளமே கொடுக்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. ஸோ நிதி நெருக்கடியை உங்களால் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. ஆனால் ஒரு சில மதவாத அமைப்புகளுக்கு எல்லையே இல்லாமல் நீங்கள் நிதி உதவி, பண உதவி, உங்களுக்கு எல்லா விதமாக உதவியும் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு. ஸோ ஒரு சர்ச்சு அந்த அரசை குற்றச்சாட்டுது, ஒரு மதவாத குழுக்களுக்கு நீங்கள் ஆதரவு தர வரீங்கன்னா அவங்க வேறு யாருக்கு சு கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத உங்களுடைய பார்வைக்கே விட்டு விடுகிறேன். ஸோ இவங்களுக்கு பிடிக்காத இன்னொரு மதவாத குரூப்புக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக கம்யூனிஸ்ட் இந்துக்களுக்கு செஞ்சுருக்க மாட்டாங்க, அது தெரியும். அவங்க ஐயப்பன் தொடங்கி எல்லா விஷயத்துலையும் என்னென்ன பண்ணுறாங்க இந்துக்களுக்கு எதிராகங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
அதிகமாக செலவினங்கள் பண்ணுறீங்க, நிதி நெருக்கடின்னு இருக்குது, மத்திய அரசு கொடுக்க மாட்டேங்குதுன்னு ஒரு பக்கம் சொல்கிறீங்க. ஆனால் நிதி நெருக்கடி இருக்கும் பொழுது நீங்கள் எவ்வளவு செலவு அதிகமாக எக்ஸசிவ் ஸ்பெண்டிங் பண்ணுறீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். அப்புறம் போலீஸுடைய அந்த லா அண்ட் ஆர்டர் அதுவும் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை விமர்சிக்கக்கூடிய ஊடகங்களை வந்து நீங்கள் துரத்தி துரத்தி வேட்டையாடுறீங்க, ஜேர்னலிஸ்ட்டுகளை வந்து கைது செய்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. பென்ஷன் இஷ்யூ அங்கே இருக்குது அப்படிங்கிறீங்க. குறிப்பாக கூட்டுறவு அமைப்பில் வந்து பெரிய அளவிலே ஊழல் நடந்திருக்கிறது, அதை நீங்கள் என்னென்னு பார்க்கல, மாறாக அந்த ஊழலில் உங்களுக்கும் தொடர்பு இருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் மக்கள் மத்தியில் இருக்குது. பல இடங்களில் வன்முறை சம்பவங்கள் நடக்கிறது. இந்த வன்முறை சம்பவங்களுக்கு உங்களுடைய மாணவர் அமைப்பு எஸ்எஃப்ஐ அதற்கு பல இடங்களில் காரணமாக இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எதிராக யார் விமர்சனம் பண்ணாலும் கிரிட்டிசிசம் பண்ணாலும் அவர்கள் தாக்கப்படுகிறார்கள், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, ஒரு பாசிச எண்ணத்தோடு செயல்படுகிறீர்கள், கருத்து சுதந்திரமே இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது போல் பல குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறது அந்த மலங்கரா ஜேக்கோபைட் சிரியன் சர்ச் உடைய பாதிரி. இப்போ அந்த குற்றச்சாட்டு எதுவுமே பொய் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது.
ம்
ஆனால் இந்த குற்றச்சாட்டை சொல்லிட்டு நீங்கள் இந்த தவறிலிருந்தெல்லாம் பாடம் படிக்கணும், இந்த பாடம் நீங்கள் படிக்கவில்லை என்றால் எப்படி மேற்கு வங்கத்திலே காணாமல் போனீர்களோ அதே போல் கேரளாவிலையும் ஒரு நாள் காணாமல் போயிடுவீங்க.
ம்
அதனால் உங்களுடைய கொள்கைப்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்க, நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை சொல்லியிருக்கார். இப்போ அந்த சிரியன் சர்ச் சொன்ன எல்லா குற்றச்சாட்டுகளையும் கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு அப்படின்னா கவர்னர், அந்த மாநில கவர்னர், அந்த மாநில கவர்னர் இதே குற்றச்சாட்டை சொல்லும் பொழுது ஆளும் கேரள கம்யூனிஸ்ட் அரசு என்ன பண்ணுது, போகிற இடத்துல கல்லை விட்டு அடிக்குது, அவருடைய கான்வாயை துரத்தி துரத்தி அடிக்குது, அவருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுறோன்னு சொல்லி வன்முறை சம்பவங்களை ஈடுபடுறாங்க. எஸ்எஃப்ஐ மாணவர் அமைப்பு அவர் எங்கெல்லாம் கான்வெகேஷன் போகிறாலோ அங்கெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க. ஒரு கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி, ஒரு மாநிலத்திற்கான முதல் பதவியில் இருக்கக்கூடிய முதல்வருங்கிறவர் அடுத்தவர் தான், ஃபஸ்ட்டு கான்ஸ்டியூஷன் ஹெட்டு வந்து ஸ்டேட்டை பொறுத்தளவு கவர்னர் தான். அந்த கவர்னருக்கு எதிராக இப்பொழுது சிரியன் சர்ச் என்னென்னலாம் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறதோ இதை எல்லாம் சொல்லும் பொழுது அவர் மீது பாய்ந்தவர்கள் இப்பொழுது ஒரு மத அமைப்பு, நீங்கள் தான் சொல்கிறீங்க அரசு என்பது செக்குலர், இது வந்து மத சார்பற்ற தன்மை இருக்கணும்னு, ஒரு மத அமைப்பு உங்களை வந்து சிபிஎம் எச்சரிக்கை கொடுக்குது. யோ நீ சொல்கிறதுக்கெலாம் ஆள் கிடையாது, நான் அரசியலமைப்பு அந்த சட்டத்திட்டத்தின்படி நாங்கள் நடக்கிறோம், நாங்கள் மதச்சார்பற்ற அரசு, நாங்கள் அப்படியெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் நாங்கள் செயல்படுகிறோம், உன்னுடைய அறிவுரை எங்களுக்கு தேவையில்லை, ஆலோசனை தேவையில்லை அப்படின்னு கம்யூனிஸ்ட் சொல்வதற்கு தைரியம் இருக்கிறதா? அவங்க தான் சொல்கிறாங்க மதம்னா அபின், காரல் மார்க்ஸ் எங்களுக்கு அப்பயே சொல்லி கொடுத்துருக்காரு. ஏன் அந்த மலங்கரா சர்ச்சை எதிர்த்து உங்களால் ஒரு வார்த்தை பேசுகிற முடியுமா? பேசுனா நீங்கள் அடுத்த சட்டசபை தேர்தலில் என்ன ஆகுங்கிறது உங்களுக்கு தெரியும். அது சொல்லும் பொழுதே கடைசியிலே அந்த பாதிரி சொல்லியிருக்காரு, இந்த அள இந்த குற்றச்சாட்டுகள்னு சொல்லும் பொழுது ஆமாம், அதில் சிபிஎம் ஒரு சில தவறுகளை சரி செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு புலப்பட்டிருக்கிறது, அதுக்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுவேன்னு சொல்லியிருக்கீங்க, இதை ஒத்துன்றிருக்கீங்க, அதுவே பெரிய விஷயம், அதை செய்யுங்கள். இப்போ இந்த எலெக்ஷனில் தீர்ப்பு எப்படி வந்ததுங்கிறத அவர் சொல்லாமல் சொல்லியிருக்கார். மதவாத பாஜகவை எதிர்த்து மிக கடுமையாக போரிட்டவர் ராகுல் காந்தி, ஆனால் அவருக்கு எதிராக நீங்கள் பல குற்றச்சாட்டுகளை சொன்னீங்க. ஸோ அதுலேருந்து அவங்க என்ன சொல்ல வராங்க, பாஜகவே உங்களை விட அதிகமாக எதிர்த்தது காங்கிரஸ் தான், அதனால தான்டா நாங்கள் இந்த தடவை காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம், நீ வந்து காங்கிரஸை விட நீ இன்னும் வேகமாக பாஜக எதிர்ப்பு எதிர்ப்பு பதிவு செய்திருந்தால் உனக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிச்சிருப்போம், ஸோ எங்களுடைய டேர்ம்ஸுக்கு நீ வா அப்படின்னு கம்யூனிஸ்டுகளை அந்த கிறிஸ்துவ அமைப்பு மிரட்டுகிறதோ அப்படிங்கிற ஒரு பார்வை தான். எது எதுக்கோ மீடியாவில் விவாதம் வைக்கிறாங்க. பிணரியை மிரட்டும் சர்ச், இது மதசார்பற்ற தன்மைக்கு நடத்தப்படும் ஒரு போர் அப்படின்னு ஏதாவது ஒரு தமிழ் சேனல் விவாதம் நடத்துமா? ஏன்னா அதில் இருக்கிறவன் பாதி பேர் கம்யூனிஸ்டுக்காரன் தான். அந்த கம்யூனிஸ்டுக்கு எதிராக தான் சர்ச்சு இப்போ கேள்வி கேட்டிருக்கு. நீ உடனே இது சம்பந்தமாக ஒரு விவாதம் நடத்தணும். மதசார்பற்ற இதற்கு ஒரு அச்சுறுத்தல், மதச்சார்பற்ற அமைப்பை கேள்வி கேட்கும் மிரட்டும் சர்ச் அப்படின்னு விவாதம் நடத்துவியா? பண்ண மாட்டார்கள். ஏன்னா அடுத்த தடவை எலெக்ஷனில் இன்னும் ஆப்பு அடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம். ஆகவே மதம்ங்கிறது அபின்னு அப்படி இப்படின்னு கொள்கையெல்லாம் உருட்டுவாங்க சிபிஎம். ஆனால் இவர்கள் வாளை சுருட்டி கொண்டு, சர்ச்சுனா வாளை சுருட்டி கொண்டும், கோயில்னா அப்படியே வீராவேசம், இந்துக்கள்னா வீராவேசத்தை காட்டக்கூடிய ஒரு போலியான மதச்சார்பற்ற வேடதாரிகள் தான் அப்படிங்கிறது இந்த செய்தி மூலம் தெரியுது.